ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி எங்கிட்ட இரவு சாப்பாடு தானே என்ன தம்பி? இன்றைக்கு இரவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பரான தேங்காய் பால் தோசை, தேங்காய்ப்பு தோசை, எது வேணாலும் நீங்கள் சொல்லலாம் சரியா? இதுக்கு உளுந்து எதுவுமே தேவையில்லை, செமையாக சுட்டு சாப்பிடலாம். இது ஏற்கனவே நான் சுட்டு போட்டிருக்கேன் 2 தரம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பழைய வீடியோக்களெல்லாம் நான் திருப்பி போடலாம்னு இருக்கேன்னு சொல்லுங்கள். நிறைய புது புது சப்ஸ்கிரைபர் எல்லாம் வாரபடியாக நிறைய நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வாரபடியாக கேட்கணும் என்ன, அதில் நான் திருப்பியும் இந்த பழைய வீடியோக்களை போடலாம்னு இருக்கேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது எங்களுக்கு சாப்பாடாகவும் இருக்கும். ஏன்னா கேனால் சாப்பிட்டு அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு சூப்பராக தேங்காய் பால் தோசையும் சுட்டு 2 வகை சட்னியும் செய்ய போகிறேன். மல்லியில் புதினாயில் சட்னியும் செஞ்சு, பூண்டு சட்னி, தக்காளி பழம் எல்லாம் போட்டு என் மகனுக்கு பிடிச்ச அந்த சட்னியும் செய்து அதோட உளுந்து வடையும் சுட்டு செம்மையாக சாப்பிட போகிறேன் நண்பர்களே. அது எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களோட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் சோபாஸ் ஹவுஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் சோபாஸ் ஹவுஸில் இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ வாங்க சூப்பரான சுவையான பஞ்சு போல் மெத்து மெத்துண்டு தோசையும் வட்டையும் சுட்டு செம்மையாக சாப்பிடலாம். வாங்க வாங்க.
தேங்காய் பால் தோசைக்கு வெள்ளை பச்சை அரிசி எடுத்துருக்கிறேன். இந்த டம்ளராலாம் எடுக்கிறேன் பாருங்க. 1, 2, 3, 3 டம்ளர் வெள்ளை பச்சை அரிசி எடுத்துருக்கிறேன். இதோட வந்து வெந்தயம் சேர்க்கிறேன். 1, 2, 3. இந்த கரண்டியால் 3 கரண்டி. இதை நல்ல வடிவாக 1க்கு 2 தரம் கழுவி எடுப்போம். நல்லா அப்படி கிளஞ்சி கழுவி எடுப்போம். இப்போ பாருங்க, நல்ல வடிவாக இந்த மாதிரி கழுவியாச்சு. இனி மூடி வைப்போம். நல்லா ஊறட்டுக்கும். ஊறினோன்னே நாளை காலையில் அரைக்க வேண்டியதான். இது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது காலம் எங்களுக்கு காலம சாப்பாட்டுக்கு அவிக்கிறதுக்கு கவுப்பி ஊற வச்சிருக்கிறேன். இது ஊறட்டுக்கும் ஊறினோன்னே காலையில் அரைப்போம்.
இரவு ஊற வச்ச அரிசியும் வெந்தயமும் நல்லா ஊறி இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னா 1.5 டம்ளர் அவல் எடுத்திருக்கிறேன். அதுக்கு பிறகு இங்கால பார்த்தீங்கன்னா 1.5 டம்ளர் தேங்காய் பூ எடுத்திருக்கேன். நடு தேங்காய் பூவாக திருவி எடுத்திருக்கேன், கரல் இல்லாமல். இந்த டம்ளரால் நான் அரிசி அளந்தெடுத்தேன். நான் அதே டம்ளரால் தான் நான் அவலும் தேங்காய் பூவும் எடுத்திருக்கிறேன். நீங்கள் எந்தெந்த அளவுகளால் எடுக்கிறீங்களோ அந்தந்த அளவுகள் படியே எடுத்துக்கொள்ளுங்க சரியா?
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவலை வந்து நான் கழுவி எடுக்க போகிறேன்டா. அதில் வந்து அந்த நெல்லுகள் எல்லாம் இருக்குன்னு தானே, அதால் ஒன்றுக்கு வடிவாக 2 தரம் நல்ல வடிவாக கிளஞ்சி கழுவி எடுக்க போகிறேன். நான் வந்து சிவப்பு அவல் தான் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் வேண்டாம் நீங்கள் வெள்ளை அவல் கூட எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் வரும். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியை வடித்து போட்டு இன்னொருக்கா கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுனா இந்த அவல் வந்து நல்லா ஊறி வந்துடும். அதுக்கு பிறகு நாங்கள் இதையும் சேர்த்து அரைக்க வேண்டியதுதான். இந்த தோசை பார்த்தீங்கன்னா நண்பர்களே உண்மைக்கும் அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஏற்கனவே நான் போட்டிருக்கேன் இந்த வீடியோ, நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கு உளுந்துகள் எதுவுமே தேவையில்லை, டக்குன்னு செஞ்சு சாப்பிடலாம். அப்படி ஒரு சுவையாக இருக்கும் தெரியுமா உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 2 தரம் நல்ல வடிவாக அவலை கழுவி எடுத்தாச்சு. இது இங்கால இருக்கட்டுக்கும். இனி பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசியையும் வெந்தயத்தையும் ஊற வச்சிருக்கிறேன் தானே, அந்த தண்ணியை வடிச்சு ஊற்ற போகிறேன். இந்த தண்ணியில் அரைக்க போகிறது இல்லை, நான் ஊற்றி போட்டு இன்னொருக்கா கழுவி எடுக்க போகிறேன். வெள்ளைப்பச்சை அரிசி தான் எடுத்திருக்கேன். வெள்ளைப்பச்சை அரிசியும் வெந்தயமும் தான் எடுத்திருக்கேன். இப்போ ஒருக்கா கழுவி எடுத்து போட்டு அதுக்கு பிறகு அரைக்க வேண்டியதுதான். நல்லா பஞ்சு போல் மெத்து மெத்துண்டு அப்படி ஒரு சாஃப்டாக வரும் இந்த தோசை. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது சும்மாவே சுட்டு தேங்காய் பாலோடு சாப்பிடலாம். ஆனால் எங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்னியோட சாப்பிட்றது தான் எங்களுக்கு நல்லாவே பிடிக்கும். இப்போ பார்த்தீங்களா எல்லாத்தையும் கழுவி ரெடி பண்ணி எடுத்துக்கொண்டு வந்தாச்சு. இனி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மிக்சி கப்பில் கொஞ்சமாக ஊற வச்சு அரிசியும் வெந்தயம் ஊற வச்சுருக்கிறேன் தானே, அதில் சேர்த்துட்டு அதோட பார்த்தீங்கன்னா தேங்காய்ப்பு கொஞ்சம் அவல் கொஞ்சம் சேர்த்து போட்டு கொஞ்சம் கணக்காக தான் தண்ணி விடணும், ஆக கூட விட தேவையில்லை. கொஞ்சம் கணக்காக தண்ணியை விட்டுட்டு அரைச்சி எடுக்க வேண்டியதான். எந்த மிக்சி கப் பார்த்தீங்கன்னு சொன்னால் கணக்கானது தான். அதில் நான் ஒரேடியாக போட்டு அரைக்கல, அது 1 2 3 தரம் தான் நான் அரைச்செடுத்தேன் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு. இப்போ அரிசியை சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா தேங்காய்ப்பு கொஞ்சம் சேர்க்குறேன். இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அவல் சேர்க்குறேன். அவலை பார்த்தீங்களா இந்த மாதிரி ஊறி இருக்கும். நாங்கள் இப்படி எடுத்து நாங்கள் ஒரு விரலால் அமர்த்தி பார்க்க அப்படியே நல்லா ஊறி அப்படியே ரெண்டாக பீப்படும். அந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கணும். தண்ணி வந்து நல்லா மேலால் வார அளவுக்கு விடக்கூடாது, கொஞ்சம் கணக்காக ஒரு ஆக கூட விடக்கூடாது, ஆக குறையவும் விடக்கூடாது. குறைய விட்டோம்னா அடிக்கவும் மாட்டுது. அதில் கணக்காக விட்டு இந்த மாதிரி நல்லா பட்டா அரைச்செடுக்க வேண்டியதாக. பார்த்தீங்களா இப்படி நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இனி வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் இதை ஊற்றி வைக்கணும். ஏண்டா பொங்கி இருந்தாக்கண்டா, அதால தான் இப்போ நான் இதில் ஊற்றி வைக்கிறேன். பார்த்தீங்களா இந்த மாதிரி ஊற்றியாச்சு. இதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிச்சம் இருக்கிற அரிசி, அதுக்கு பிறகு தேங்காய்ப்பூ, அவல், இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்செடுக்க வேண்டியதான். நீங்கள் இது செஞ்சீங்களோ இந்த தோசை அதுக்கு பிறகு விடவே மாட்டீங்க. நிறைய தோசை வகைகள் நான் போட்டிருக்கேன் நண்பர்களே, அதெல்லாம் நீங்கள் பாருங்கள். சரியா? உங்களுக்கு வேணுமெண்டா சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு கீழே லிங்க் தரோம், நீங்கள் அது மாதிரி பார்த்து செஞ்சும் கொள்ளலாம். இதே மாதிரி மிச்சம் இருக்கிற எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா பட்டை அரைச்செடுக்க வேண்டியதான். பார்த்தீங்களா இந்த மாதிரி போட்டு போட்டு அரைச்செடுக்க வேண்டியதான். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சோறும் சேர்ப்பினா, ஆனால் நான் சோறு சேர்க்கறது இல்லை, நான் அவல் சேர்த்து தான் இப்படி அரைச்செடுக்கிறேன். நான் இப்போ பார்த்தீங்களா எல்லாத்தையும் அரைச்சாச்சு. ஃபைனலாக இப்போ கடைசியாக இருக்கிற மிச்சம் எல்லாத்தையும் போட்டு அரைக்கிறேன்னு சொல்லுங்கள். நான் திருப்பி திருப்பி காட்டுறேன் உங்களுக்கு. எல்லா தேங்காய் பூவையும் நான் சேர்த்து அரைச்சிருக்கேன்னு உங்களுக்கு காட்டுறேன். சரியா? நான் எதுவுமே மிச்சம் வைக்கல. எடுத்த 1.5 கப் தேங்காய் பூ, 1.5 கப் அவல், ஊற வச்சு அரிசி எல்லாத்தையும் சேர்த்து 3 டம்ளர் அரிசி ஊற வச்சேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா மிச்சம் எல்லாத்தையும் போட்டு நல்லா பட்டா இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. பார்த்தீங்களா, எல்லாத்தையும் அரைச்சாச்சு. இனி வந்து இதை வந்து கையால் ஒருக்கா கலந்து விடணுமேன்னு சொல்லுங்கள். எங்கட கையால் கலந்து விடக்க இதுக்கு புளிக்கிறதுக்கு ஒரு திறன் இருக்காம் நண்பர்களே. அதால் கைகளை நல்லா சுத்தமாக அத்தமாக வடிவாக கழுவி போட்டு இந்த மாதிரி கையால் நல்ல வடிவாக கலந்து விட வேண்டியதான். பார்த்தீங்களா, இப்படி நான் நல்ல வடிவாக கலந்து விட்டாச்சு. நல்லா அடியில இருந்து அப்படி எடுத்து எடுத்து இப்படி என்னென்னு சொல்கிறது, இந்த கையால் இந்த மாதிரி இப்படி நல்லா கலந்து விடணும். சரியா? இதே மாதிரி நீங்களும் கலந்து வையுங்க. சரியா நண்பர்களே? இனி கலந்து போட்டு இதை மூடி போட்டு நான் வைக்க போகிறேன். இனி நான் தோசை சுட வேண்டியதான். பின்னேரம் இரவு ஊற வச்சு நான் காலையில் அரைச்சி இதை நல்ல வடிவாக இந்த மாதிரி கலந்து போட்டு மூடி வைக்க போகிறேன். இனி வந்து பின்னேரம் தான் நாங்கள் தோசை சுட போகிறோம். அப்போ தான் எங்களுக்கு இரவு சாப்பாட்டுக்கு தோசையை சுட்டு செமையாக சாப்பிடலாம். இது நல்ல வடிவாக ஊறட்டுங்க. சரியா? ஊறினா பிறகு இனி நாங்கள் கடகடன்னு எங்களோட சூப்பரான பஞ்சு போல் மெத்து மெத்தண்டு சாஃப்டான தோசையை சுட்டு கடகடன்னு
வடைக்கு உளுந்து ஊற வைக்க போகிறேன் பாருங்க. இப்போ ஊற வச்சாலே போதும். ஒரு மணித்தியாலம் ஊறினாலே காணுமேன்னு சொன்னால் நான் இந்த சட்னி வேலைகள் அதெல்லாம் செய்யவே இது ஊறிடும். சரியா? இப்போ ஊற வைப்போம். இப்போ பாருங்க, உளுந்த ஊற வச்சாச்சு. இது ஊறட்டுக்கும். இங்கே பாருங்க, நாங்கள் அரைச்சி வச்ச தோசைமாக எப்படி பொங்கி வந்திருக்கண்டு பார்த்தீங்களா? சூப்பராக பொங்கி வந்திருக்கு. இதான் தோசையம்மா தோசை, இது சோபா சுட்ட தோசை. சரியா? பார்த்தீங்களா? இதுக்கு மேலே பொங்கி சண்டா ஊத்துன்ற நண்பர்களே, அதால் கடை கடாண்டு ஓடி வந்தாச்சு. பார்த்தீங்களா? சூப்பரான தோசை மா. இதுக்கு சுடும்போது நாங்கள் உப்பு போட்டு கலந்துட்டு சுடுவோம். முதல் சட்னி வேலையை செய்வோம். என்ன, முதல் வந்து இந்த மல்லியில் புதினால சட்னி, மற்ற சட்னியெல்லாம் தாளித்து கொண்டு வருவோம். இப்போ அடுப்பை மூட்டுவோம். சட்டியை வச்சாச்சு. சூடாட்டும், கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்குது. நல்லெண்ணெய் சேர்ப்போம். நல்லெண்ணெய் கொஞ்சம் சூடாட்டுக்கு, நல்லெண்ணெயில் தாளிக்க நல்லா இருக்கும். நல்லெண்ணெய் சூடாயிட்டு கடலை பருப்பு கொஞ்சம் சேர்ப்போம். இதோட உளுந்து இது கொஞ்சம் லைட்டாக பொரியட்டுக்கும். இதோட உள்ளி சேர்க்குறேன். சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் இதெல்லாம் எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு தான். கருவேப்பிலை இப்போ இதெல்லாம் கொஞ்சம் வதங்கட்டுக்கும். இப்போ வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டு பாருங்க நல்லா. இனி இதில் வந்து மல்லியில் இதோட புதினாயில் கலந்து விடுவோம். இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு. இனி பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ சேர்க்க போகிறேன். கலந்து விடுவோம்.
இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு. நீ கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம். நல்ல புளி இருந்தால் நீங்கள் இதோடையே சேர்த்து கலந்து விட்டுட்டு அரைக்கலாம். ஆனால் நான் பார்த்தீங்கன்னா புளியை புளிஞ்சு தான் விடுவேன். இல்லாட்டிக்கு தேசிக்காய் புளி இறக்கைக்க சேர்க்கலாம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. இனி இதை இறக்கி ஆறினோடனே கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்செடுக்க வேண்டியா. சரியா? இது இருக்கட்டுக்கும், இது ஆறட்டுக்கும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து சட்டியை மெட்ட சட்டியை வச்சு போட்டு நான் இது வந்து பூண்டு சட்னிக்கு இதுக்கும் வந்து எண்ணெய் சேர்ப்போம். நல்லெண்ணெய் தான் சேர்க்கிறேன், சூடாட்டு. இப்போ இங்கால எண்ணெய் சூடாயிட்டு இனி வந்து இது வந்து பூண்டு சட்னிக்கு கடலை பருப்பு கொஞ்சம் சேர்ப்போம். உளுத்தம் பருப்பு முடிஞ்சுது, அதால் இருக்கிற கொஞ்சத்தை சேர்ப்போம். பொரியட்டும். இப்போ கடலை பருப்பு பொரிஞ்சிட்டு செத்தல் மிளகாய், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், உள்ளி இதெல்லாம் வதங்கட்டும். இப்போ பாருங்க, வெங்காயம் வதங்குது. இனி வந்து தக்காளி பழம் பட்டி வச்சுருக்கேன். ஒரு 3 தக்காளி பழத்தை சேர்ப்பேன். சேர்த்துட்டு இதோட வந்து உப்பு கொஞ்சம் சேர்க்குறேன். கலந்து விடுவோம். தக்காளி பழம் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்க, தக்காளி பழம் எல்லாம் நல்லா வதங்கிட்டு பார்த்தீங்களா, இந்த மாதிரி வதங்கணும். இதையும் இறக்கி ஆற வச்சு போட்டு அரைச்செடுப்போம். கொஞ்சம் நேரம் ஆறட்டுக்கும். இப்போ இந்த மல்லியில் புதினா இலை சட்னி அரைச்சாச்சு பார்த்தீங்களா. இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு எடுத்துக்கொண்டு வருவோம் கலந்து. இனி இதுக்கு தாளித்து போடணும், தேசி புளியும் புளிஞ்சு விடணும். இது வந்து தக்காளி சட்னி. இதுலேயும் ஒரு கொஞ்சம் தண்ணி விட்டு எடுப்போம். மல்லியில் புதினா இலை சட்னிக்கு நான் தேசி புளி உடையில பழ புளி தான் விட போகிறேன். இதுக்கு வந்து தேவையில்லை தக்காளி சட்னிக்கு, ஏன்னா தக்காளியே புளிப்பு தானே. இப்போ இந்த தக்காளி சட்னியும் கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். இனி இதுக்கு தாளித்து போட்டால் சரி. இப்போ இது ரெடி. இங்கே பாருங்க, இதையும் கலந்து விட்டுட்டு ஒருக்கா உப்பு புளி காணுமாண்டு பார்ப்போம். புளி காணும், உப்பு காணுமாண்டு தெரியலை, பார்ப்போம். உப்பு காணாம். மற்றெல்லாம் சுமையாக இருக்குது. இந்த புதினா இல்லை வாசமெல்லாம் சூப்பராக இருக்குது.
கலந்து விடுவோம். இப்போ கலந்து விட்டாச்சு. இனி ரெண்டுக்கும் தாளித்து போடுவோம். இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாயிட்டு கடுகு கொஞ்சம் சேர்ப்போம். கடுகு கொஞ்சம் பொரியட்டுக்கும். ரெண்டுக்கும் சேர்த்து உண்டாவே தாளிப்போம். கருவேப்பிலை, செத்தல் மிளகாய், இனி இதை இறக்கி ரெண்டுக்கும் அரவாசி அரவாசி போடுவோம். கை கவனம் சுடும். இப்போ கலந்து விடுவோம். பார்த்திங்களா, சூப்பரான சட்னி. இதையும் கலந்து விடுவோம். இது என் மகனுக்கு பிடிச்சது. இல்லாட்டி கொண்டோடையே நிப்பாட்டிடுவேன். வந்து 1008 கேள்வி, ஏன் அது செய்ய இல்லை, ஏன் அது செய்ய இல்லை. ஓகே, அதோட செய்தாச்சு. இனி இங்கால பார்த்தீங்கன்னா நண்பர்களே, தோசைக்கல்ல வைக்க போகிறேன். தோசையை சுட்டெடுப்போம்ப்பா. தோசையை சுட்டுட்டு வடை மாவை அரைக்கலாம். அப்போ அது கணக்காக இருக்கும். இங்கே பாருங்க எப்படி ஊதி வந்திருக்குண்டு. இதுக்கு தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. உப்பு சேர்ப்பேன் தேவையான அளவுக்கு. சேர்த்துட்டு கலந்து விடுவோம். இப்போ கலந்து விட்டாச்சு. இங்கே பாருங்க, தோசைக்கல் சூடாயிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து விடுவோம். இங்கே வெங்காயம் கொண்டு எடுத்துகிட்டு வரணும், அப்போ தான் தேய்க்க சரியாக இருக்கும். பார்த்தீங்களா, வெங்காயத்தை இந்த மாதிரி குத்தி கொண்டு வந்தாச்சு. அப்படியே அப்படி தேய்ச்சி விடுவோம். இனி இங்கே பாருங்க தோசைமா. இது வந்து ஆக விரிச்சு விடுற இந்த தோசை இந்த அளவு தான். அடுப்பை மீடியத்தில் விடணும். மூடி விடுவோம், அவியட்டும். இப்போ தோசையை எடுப்போம். பார்த்தீங்களா எப்படி வந்துருங்க. இதுதான் மெத்து மெத்து பஞ்சு போல் தோசை, தேங்காய் பால் தோசை. அடுப்பு வந்து ஆக கூட்டக்கூடாது. இது வந்து கொஞ்சம் கூட இருக்குது, நான் அப்படியே குறைச்சிருவேன். இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு ஆக விரிச்சோம்னா எடுக்க கஷ்டமாக இருக்கும் வந்து. அதால் இப்படி கணக்காக இப்படி இப்படி ஒரு கல் தோசை மாதிரி ஊற்றுவோம். மூடி விடுவோம், அவியட்டும். இப்போ எடுப்போம். இதே மாதிரி கடை கடண்டு எல்லா தோசையும் சுட்டு எடுப்போமா. பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஓட்ட ஓட்ட வந்தால் தான் அது தோசை சூப்பராக வந்திருக்கு. பார்த்தீங்களா, பஞ்சு மாதிரி. இதே மாதிரி எல்லா தோசையும் சுட்டு எடுத்துகிட்டு காட்டுறேன்னா. இப்போ தோசையெல்லாம் சுட்டாச்சு பாருங்கள், சூப்பராக சுட்டாச்சுங்க. பார்த்தீங்களா? இது இருக்கட்டும். இனி வந்து இது உளுந்துக்கு வடையை அரைச்சி எடுப்போம். வடைக்கு உளுந்து அரைச்சி, வடைக்கு உளுந்து அரைச்சி எடுப்போம். வாய் பாருங்க எப்படி குளறுதுன்னு. தண்ணி ஒரு கொஞ்சமாக சேர்க்குறேன், கணக்கை ஊற்றக்கூடாது. அது அப்படியே நல்லா அடிபட்டு வரும். காணாடிக்கு பார்த்து தெளித்து தெளித்து விடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சாச்சு. நல்லா பட்டை அரைக்கணும். இதே மாதிரி மிச்சம் இருக்கிற உளுந்தையும் அரைச்செடுப்போம். இப்போ உளுந்தெல்லாம் அரைச்சாச்சு. பெருஞ்சீரகம் கொஞ்சம் சேர்க்குறேன். உள்ளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா குட்டி குட்டியாக வெட்டி சேர்த்தாச்சு. இதோட உப்பு சேர்க்க போகிறேன் எங்களுக்கு தேவையான அளவுக்கு. இனி இதை கலந்து விடுவோம். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு வடையை போடுவோம். இங்கே பாருங்க, கையை நனைச்சி விட்டுட்டு கணக்காக எடுத்து அப்படியே போட வேண்டிய. அடுத்ததை போடைக்க இப்படி கையை நனைச்சி விட்டுட்டு வடமா கணக்காக இருந்தால் மிச்சத்தை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளைக்கு சுட விடலாம். கணக்காக சுடுவோம் நாங்களும். பார்த்தீங்களா வடை எப்படி தண்டை பாட்டு அப்படியே உப்பி வருதுன்ட்டு அப்படியே திருப்பி விட வேண்டிய. இந்த மாதிரி மாவு அரைச்சிங்கன்னா வடை சூப்பராக வரும். கொஞ்சம் தேங்காய்ப்பு போட்டும் சுடலாம். நான் ஏற்கனவே இந்த பல வீடியோக்களில் போட்டிருக்கிறேன் பாருங்க. தேங்காய்ப்பு கொஞ்சம் போட்டு சுடலாம். அரிசி மாவு போடுறவே, ஆனால் நான் போட்டதில்லை. தேங்காய்ப்பு போடக்க கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ பாருங்க, வடை சுடு வடை எடுப்போம். பார்த்தீங்களா? இதே மாதிரி கடகடன்னு மிச்சத்தையும் சுட்டு எடுப்போமா. ஓகே நண்பர்களே, இப்போ எங்களோட சாப்பாடெல்லாம் ரெடி. என்ன ஜூட்டு பயந்துட்டீங்களா? நாங்கள் சாப்பிட போகிறோம். ஜூட்டு வர மாட்டாராம், களைச்சி போயிட்டாராம். இங்கே பாருங்க எங்களோட தோசையை. தோசையம்மா தோசை, இது சோபா சுட்ட தோசை, தேங்காய் பால் தோசை, தேங்காய் பூ தோசை, இப்படி பல வித பேர். அதோட வடை, ரெண்டு வடையை வைப்போம், அப்போதான் நல்லா இருக்கும். இது என் மகன்ற சட்னி.
அதுக்கப்புறம் இது எனக்கு பிடிச்ச சட்னி. ஓகே, மல்லியில் புதினாயில் சட்னி. வாங்க நண்பர்களே சாப்பிடுவோம். பாருங்க எப்படி இருக்கு, பஞ்சு போல தோசை. சூப்பராக இருக்குது, வேறு லெவல். இந்த சட்னியோட சாப்பிட்டு பார்ப்பேன். அடி தூள். இங்கே பாருங்க வடையை, எண்ணெய் குடிக்காத மொறு மொறு வடை.
வடையை தான் சாப்பிடுவோம்.
தரமாதான் வீடியோ முடிக்க வரையில இல்லை, தரமாதான்
சம்பளம் கொடுத்தா இல்லாட்டி பாஞ்சு முந்தி கொடுத்துருவேன். பிச்சு பிச்சு சம்பளம் கொடுத்தாங்க வந்து.
சாப்பிட்டு சொல்லுங்க. எப்படி இருக்கு சொல்லுங்க.
இப்போ
சும்மா பார்த்தீங்களா, பஞ்சு மேலுக்கு வடை. நான் நினைக்கிற நண்பர்களே, விறகு அடுப்பில் செய்கிற சாப்பாடு கொண்டு தனி சுவை இருக்கு.
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். புகையெல்லாம் கண்ணுக்கு போய் கண் எரியும்.
சும்மா கண்ணு.
அதெல்லாம் அனுபவிச்சு தான் சொல்லுவோம்.
இன்னொரு நாளைக்கு இட்லி வடை தோசை சாம்பார் அப்படி இப்படின்னு வைக்கணும். நல்லா இருக்கு. வடையோட தோசையும் சேர்த்து சாப்பிட.
ஒரு சைவ கடையில் சாப்பாடு மாதிரி
வெரி குட். தோசையை சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குண்ணா.
தோசையம்மா தோசை
ஞாபகம் இருக்கு, நாங்கள் சுட்ட தோசை இது. இந்த தோசை நண்பர்களே நான் 2 தரம் போட்டிருக்கிறேன் வீடியோ. இனி நான் நினைச்சிருக்கேன் இந்த பழைய வீடியோக்கள்லாம் திருப்பி திருப்பி போடணும் என்ன விட்டு.
முதல் இதெல்லாம் முதல் போடத்தான் போனோம்.
ஓ எல்லாம் போட்டது நானும் இங்கே இப்போ புதுசாக வாராக்கள் நிறைய பேர் கேட்குறீங்க, உங்களுக்காகவே இந்த பழைய வீடியோக்கள்லாம் நான் திருப்பி போடுறேன்.
பழைய
சரியா? செமையாக இருக்குது. தரமாட்டேன், இனி தரமாட்டேன். ஓ மெண்டா இனி போடுறோமா?
மறந்ததெல்லாம் திருப்பி ஞாபகம்.
மறந்து எல்லாத்தையும் திருப்பி கொண்டு வரோம். மறக்க இல்லை, நாங்கள் செஞ்சு சாப்பிட்றோம். நாங்கள் தான் எங்கே நாங்கள் மறந்து நான் போட்டது தானே 2 தரம் போட்டுட்டோம் இதுக்கு அசால்ட்டு. ஆனால் இனி போடுவேன் நான், நீங்கள் பாருங்க சரியா?
புது புது ஆக்களுக்கு போட்டு காட்டு. புதுசாக வர ஆக்களுக்கு தெரியாது.
புதுசாக வராக்கள் தெரியாதே பாருங்க. சும்மா மொறு மொருண்டு வடை வேறு லெவல். இப்படி வடை சுட்டு பாருங்க.
சாப்பிடு.
தர மாட்டேன் உங்களுக்கு. சரி இந்தாங்க. வர சொல்றேன், வார இல்லை நண்பர்களே.
அப்படி வேண்டி சாப்பிட்றது டேஸ்டாக இருக்கும். என்ன
சூப்பர் டேஸ்டாக இருக்கு நண்பர்களே. நாங்கள் சாப்பிட போகிறோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பை டாடா. ஜூட் சொல்லுங்க. பாய்.
பாய் பாய்.
பாய் பாய். தம்பி சொல்லுடா. பாய்.
பாய் பாய்.
பாய் பாய்.
பாய் பாய்.
பாய் பாய்.